சாய் பக்தர்களுக்கு வணக்கம். என் அன்பு குழந்தையே, கடவுளால் நிகழ்த்த முடியாதது எதுவும் இல்லை. சுவாமியால் ஆற்ற முடியாத அற்புதம் எதுவும் இல்லை. மகான்களாலும் இயலாத கர்மாவையே மாற்றி அமைக்கும் பேரதிசயம் இறைவன் சத்திய சாயால் மட்டுமே முடியும். இவையெல்லாம் பார்ப்பதற்கும் படிப்பதற்கும் நினைத்து பார்ப்பதற்கும் நமக்கே அதிசயமாக தோன்றுகிறதே அன்றி சுவாமிக்கு எப்போதும் தான் நிகழ்த்தும் பேரன்பும் ததும்பும் பேரற்புத செயல்கள் எல்லாம் சர்வ சாதாரண விஷயமே. சரி, இப்போ நம்ம மனக்கவலையை நீக்கி மகிழ்ச்சியை அருளும் சாய்பாபா மந்திரம் அதை பற்றி பார்க்கலாம். மனக்கவலை நீங்க சாய்பாபா மந்திரத்தை கூறி வர மனம் லேசாகும். மனக்குறை நீங்கி வீட்டில் மகிழ்ச்சி பெருகும். நம் வாழ்வு ஏற்ற இறக்கங்கள் நிறைந்தது. நாம் என்ன முயற்சி செய்தாலும் நம் வாழ்வில் வசந்தம் வீசவில்லை, மகிழ்ச்சி ததும்பவில்லை என பலர் புலம்புவதை பார்த்திருப்போம். இறைவனுக்கான சில மந்திரங்கள் நம் மனக்கவலைகளை நீக்கி மகிழ்ச்சியை தரக்கூடியதாயிருக்கும். அதில் முக்கியமானது சாய்பாபாவின் முக்கிய மந்திரம். இந்த மந்திரத்தை நாம் தினமும் ஜபித்தால் நம் மனக்கவலை நீங்கும் என்பது ஐதீகம். என்ன ஆகுமோ என்ற பயத்தை நீக்கக்கூடிய மந்திரம் இதுதான். ஓம் சாய் குருவாயே நமக, ஓம் ஷீரடி தேவாயே நமக, ஓம் சர்வதேவ ரூபாயே நமக. மறுபடியும் சொல்கிற சாய் பக்தர்கள் தெளிவாகவும் நிதானமாகவும் கேட்டுங்க. ஓம் சாய் குருவாயே நமக, ஓம் ஷீரடி தேவாயே நமக, ஓம் சர்வதேவ ரூபாயே நமக. இந்த மந்திரத்தை நாம் தினமும் காலையில் நீராடிவிட்டு இறைவனை வணங்கிய பின்னர் ஸ்ரீ சாய்பாபாவை வணங்கி அவரின் திருவுருவத்தின் முன் இந்த மந்திரத்தை தினமும் ஒன்பது முறை கூற தினமும் ஒன்பது முறை கூற வேண்டும். வியாழக்கிழமைகளில் சாய்பாபா கோயிலில் அல்லது வீட்டிலேயே அவரின் திருவுருவம் முன் நின்று வணங்கி முந்திரி பருப்பு அல்லது கற்கண்டு நிவேதனமாக வைத்து பூஜிக்க வேண்டும். மறுபடியும் சொல்கிறேன் சாய், கேட்டுங்க. சாய்பாபா கோயிலுக்கு அல்லது வீட்டில் அவரது திருவுருவ படத்திற்கு முன்னாடி, அப்படி இல்லைன்னா சிலைக்கு முன்னாடி நின்று வணங்கி முந்திரி பருப்பு அல்லது கற்கண்டு நெய்வேத்தியமாக வைத்து பூஜிக்க வேண்டும். அதன் பின்னர் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பக்தியுடன் ஜெபித்து வாருங்கள். இதனால் உங்களின் மனதில் இருக்கும் ஒரு இனம் புரியாத பயம் நீங்கும். நூற்றி எட்டு தடவை பக்தியுடன் இதை ஜெபித்து வாருங்கள். உங்களின் மனக்கவலை நீங்கி உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் மனமகிழ்ச்சி உண்டாகும். அந்த மந்திரம் ஓம் சாய் குருவாயே நமக, ஓம் ஷீரடி தேவாயே நமக, ஓம் சர்வ தேவ ரூபாயே நமக. இதை நூற்றி எட்டு தடவை நீங்கள் ஜெபித்து வந்தீங்கன்னா உங்களோட மனக்கவலை நீங்கி உங்கள் குடும்பத்திற்கும் மனமகிழ்ச்சி உண்டாகும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய வீடியோக்களை இனி வருங்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.